அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த மல்டிப்ளை பண்ணி வச்சோம் இல்லைங்களா உயிர் உரங்கள், அதையெல்லாம் வந்து வாழைக்கு விடலான்ட்டு வந்தோம். சரி, அதனால் கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது பத்து விதமான உயிர் உரங்கள் நாங்கள் வச்சுருந்தோம். Pseudomonas, phosphobacteria, potash bacteria, Azospirillum, Verticillium lecanii, Metarhizium, இந்த மாதிரி ஒரு பத்து விதமான உயிர் உரங்கள் மல்டிப்ளை பண்ணி வச்சுருந்தோம். அதனால் எல்லாத்துலேயும் வந்து ஒரு ஒரு லிட்டர் விட்டுறலாம். ஏன்னா வாழை வச்சு ஒரு மாதம் ஆச்சுங்க. ஸோ ஃபஸ்ட்டு இனிஷியலாக இந்த உயிர் உரங்கள் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் வந்து ஒரு ஒன்றரை ஒன்றரை லிட்டரு எடுக்கிறேன். எல்லாத்துலேயும் ஒன்றரை ஒன்றரை லிட்டரு எடுத்துட்டு நான் ஏற்கனவே மீன் அமிலம், பஞ்சகாவியா அது ஆல்ரெடி ஒரு ஒரு லிட்டரு எடுத்து வச்சுட்டேன். அது கூட இந்த உயிர் உரங்களை எல்லாம் கொண்டு போய் மிக்ஸ் பண்ணி தண்ணியில் விட்டுறலாம். ப்ளஸ் சாணப்பாசி கரைசல், அதாவது சைனோ பாக்டீரியான்னு சொல்லிட்டு அதையும் நாங்கள் அந்த தொட்டியில் மல்டிப்ளை பண்ணி வச்சுருக்கோம். இது கூட சேர்த்து அதையும் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் ஒரு ஒரு லிட்ரு எடுத்துகிட்ருக்குறேன். இது என்னென்னா, ஒரு கேனை தொட்டுட்டு நம்ம அந்த அதாவது அந்த பாக்டீரியா நம்ம கையில் பட்டுட்டு இன்னொரு கேனை தொட்டோம்னா அதிலிருந்து மற்ற கே மற்ற கேனுக்கும் அந்த பாக்டீரியா பரவ ஆரம்பிச்சிரும். அதனால் எல்லாத்துலேயும் எல்லா பாக்டீரியாவும் வளருங்கிறக்காக கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணணும். ஆல்ரெடி இது வந்து மீன் அமிலம் பஞ்சகாவியா ஃபில்ட்ரு பண்ணுறேன். ஏன்னா அது கொஞ்சம் ட்ரிப்பில் அடைச்சிக்குங்கிறக்காட்டி மீன் அமிலம் பஞ்சகாவியாவும் வடிச்சிட்டு சரி ஒவ்வொரு டைமும் ஒன்று ஒன்று கொடுத்துருக்கலாம். ஏன்னா சும்மா வெறுந்தண்ணி விடாமல் ஒரு டைம் மீன் அமிலம், ஒரு டைம் பஞ்சகாவியா, அப்புறம் ஒவ்வொரு டைமு இதில் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு உயிர் உரங்கள், அடுத்துக்கப்புறம் ஒரு அஞ்சு உயிர் உரங்களும் கொடுக்கலாம். நிறையா கொடுத்தாலும் எவ்வளோதான் அதனால் எடுத்து ஒரு பிளான்ட் எவ்வளோதான் எடுக்குமோ அந்தளவுக்கு தான் எடுக்கும். சரி, நம்மக்கிட்ட இருக்குது, சரி ஃபஸ்ட்டு டைம் கொடுக்குறங்காட்டி எல்லாத்தையும் சேர்ந்து கொடுக்குறேன். நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்தால் கொடுங்க, அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு உயிர் உரங்கள் விடுங்க, அதுக்கப்புறம் அடுத்த அஞ்சு விடுங்க, அதுக்கப்புறம் ஒரு டைம் மீன் அமிலம் கொடுங்க, அதுக்கப்புறம் ஒரு டைம் பஞ்சகாவியா கொடுங்க. இப்படி பிரித்து கொடுத்துக்கலாம். ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற உரங்களை பிரித்து கொடுத்தா அந்த ஈல்டு முடிகிற வரைக்கும் வந்து வந்துடும். அதனால் சரி இது ஃபில்ட்ரு பண்ணுறதா கொஞ்சம் வேலை. ஃபில்ட்ரு பண்ணியாச்சு அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ட்ரிப்பில் அடைக்காமல் விட்டுறலாம் அப்படிங்கிறதுக்காக தான் சரி எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் அந்த தொட்டியில் தான் நாங்கள் வந்து சைனோ பாக்டீரியா, அதாவது சாணப்பாசி கரைசல் போட்டிருக்கோம். அது ஒரு ஏக்கராக்கே வந்து இரநூறு லிட்ரு விடலாம், தாராளமாக விடலான்னு சொன்னாங்க. ப்ளஸ் நம்ம இந்த உயிர் உரங்கள் கூட விடும்போது அது ஒரு அஞ்சு பத்து லிட்ரு போட்டாலே இந்த உயிர் உரத்தை வந்து இன்னும் மேம்படுத்தி கொடுக்கும், நல்லா சத்து அதிகப்படுத்தி கொடுக்கும். அந்த அதுதான் அதுதான் சைனோ பாக்டீரியாவோட வேலை அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தா சரி ஒரு நாலு குடம் மட்டும் இப்போதைக்கு ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதையும் கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணணும். ஏன்னா மேலேருந்து இலை இந்த பூச்சிகள்லாம் அதில் விழுந்துச்சு, அதுலேயும் கொஞ்சம் டஸ்ட் வந்துருச்சு. ஆனால் அது வெறும் தண்ணியும் சர்க்கரை மட்டும்தான், அது ரொம்ப வடிக்க தேவையில்லை. இருந்தாலும் ட்ரிப்பில் அடைக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அதையும் ஒரு ஃபில்ட்ரு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வடிச்சிட்ருக்கோம்.
இதுதான் ஃபஸ்ட் டைமு நாங்கள் ஆர்கானிக் பண்ணலாம், இனி கெமிக்கலே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கோம். இதோட ரிசல்ட் எப்படி வரும்னு தெரியல. இருந்தாலும் கொஞ்சம் வேலை தாங்க, வேலை இருக்கும். வேலை செய்யறதுக்கு சங்கடப்பட்டு தான் எல்லாம் யூரியா பொட்டாஸ் வாங்கி இறச்சி விட்டு போயிடலாம், இவ்வளோ வேலையை யாரா செய்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஆர்கானிக் ஃபெயிலாக மெயின் ரீசனே வந்து வேலை செய்ய முடியறதில்ல ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரெக்டான டைமுக்கு கொடுக்கணும். நம்ம கொடுக்க முடிய கொடுக்குற டைமில் கொடுக்காம லேட்டாக கொடுத்தாலும் அது பிரயோஜனம் கிடையாது. லேட்டாக கொடுக்குறங்காட்டி எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்தாலும் பிரயோஜனம் கிடையாது. செடி எவ்வளோ எடுக்குமோ அதுதான் எடுக்கும். நம்ம ஒரே முட்டை எவ்வளோ கொடுத்தாலும் அதனால் எடுத்துக்க முடியாது. இந்த சைனோ பாக்டீரியா வந்து நல்லா வேலை செய்யுதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் சரி இதை ட்ரையல் பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் தொட்டியில் போட்டு வச்சுருக்கோம். ஒவ்வொரு ஏக்கராக்கும் இரநூறு இரநூறு லிட்டர் ஒவ்வொரு தண்ணிக்குமே கொடுத்துட்டே இருக்கலாம். இன்னும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மேலே தெளிக்கிறதுக்கும் இந்த சைனோ பாக்டீரியா, அதாவது சாணப்பாசி கரைசல், இது நாட்டு மாட்டு சாணியிலிருந்து பிரித்து எடுத்த ஒரு பாக்டீரியாவை நம்ம வந்து வளர வைக்கிறோம், அவ்வளோதான்.